நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவிசரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒரே மாதத்தில் நடைபெறப் போகின்ற மூன்று கிரக பயிற்சியால் உங்களுடைய தேவைகள் மூன்று பூர்த்தியாக போகிறது, கடமைகள் இரண்டு நிவர்த்தியாக போகிறது. அதை பற்றி விரிவா விளக்கமா இன்றைய பதிவுல பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi palan, புத்தாண்டு பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு அதுவும் குறிப்பா திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இந்த வருடம் ரொம்பவுமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடம் மாற்றம், மனம் மாற்றம், வாழ்க்கை மாற்றம், உறவுகள் மாற்றம், வரவு மாற்றம், கண்டிப்பா இப்படிப்பட்ட மாற்றம் கண்டிப்பா நடக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பா கொடுக்க போகின்றன கிரகங்கள். முதல்ல இந்த வருஷம் மிதுனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா ஜென்மத்தில் குருவான் வந்து அமரப்போறார். மே மாசம் பதினாலாம் தேதி உங்களுடைய மிதுனத்திற்கு பனிரெண்டு ரிஷபம், அந்த ரிஷபத்துல இருந்த குருவான் பேரிச்சி அடைஞ்சி உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசிக்கு ஜென்மத்துல வந்து அமரப்போறார். ஏற்கனவே sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதுல கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம் மாறிட்டார். ஸோ சனிவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பத்தாம் வீட்டுல இருக்கிறார், நல்லா கர்மச்சனியாக இருக்கிறார். இப்போ மேலும் ஜென்ம குருவாக குருவான் தொடரப்போகிறார். இந்த ஒரு நேரத்தில் அடுத்த கொஞ்ச நாள்ல மே பதினெட்டுல ragu kethu peyarchi நடைபெறப்போகுது. அது உங்கள் நட்சத்திராதிபதி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு அதிபதி யாரு? ராகு பகவான். அவர் பத்தாம் வீடான மீனத்திலிருந்து விலகி ஒன்பதாம் வீடான கும்பத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறார். ஸோ ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். ஒரு பக்கம் கர்மச்சனி, ஜென்மத்துல குரு இருக்கின்ற காலகட்டத்துல ராகு தனித்த முறையில் கும்பராசியில் ஒன்பதாம் வீட்டுல பாக்கியஸ்தானத்துல போய் அமருவது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய தலையெழுத்தை திருத்தி அமைத்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கு. அதே நேரத்துல ராகு எப்படி பெயர்ச்சி அடைகிறாரோ அதே போல கேது பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு நான்காம் இட கன்னியில் இருக்கக்கூடியவர் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு சிம்மத்துக்கு வரார், மூன்றாம் வீட்டுக்கு வராரு. இந்த ராகு கேதுகள் மட்டும் மாறி சுத்தக்கூடிய, பின்னோக்கி நகலக்கூடிய கிரகங்கள். ஸோ இதனுடைய அடிப்படையில் ஒரே மாதம், அந்த மே மாதம் மட்டுமே பதினாலாம் தேதி guru peyarchi, பதினெட்டாம் தேதி ragu kethu peyarchi, மூன்று கிரக பயிற்சி ஏற்படுது. இப்போ ஒன்றாம் வீட்டுல குரு பகவான், மூன்றாம் வீட்டுல கேது பகவான், ஒன்பதாம் வீட்டுல ராகு பகவான். ஸோ இதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடியது, கண்டிப்பா உங்களுடைய தேவைகள் மூன்று பூர்த்தி அடைய போகுது. அந்த மூன்று என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்மத்துல குரு பகவான் வர்றார், சரியா? அப்போ வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த சுபகாரியம் திருமணமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணம் இருக்கலாம். அந்த நடக்கக்கூடிய திருமணம் அப்படின்ற ஒரு தேவை பூர்த்தி அடையும்.
அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த திருமண காரியங்கள் கண்டிப்பாக கைகூட போகுது. அடுத்து இந்த கார் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, அல்லது தங்க நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, அந்த கார் வண்டி வாகனம் வேலைக்காக தொழிலுக்காக ஸோ தங்க நகை வாங்கணும் அப்படின்ற விஷயங்கள், இந்த விஷயங்கள் பூர்த்தி அடையும், அந்த தேவை பூர்த்தி அடையுது. ஸோ மூன்றாவது கண்டிப்பாக அந்த வீடு விஷயங்க. ஸோ சொந்தமாக ஒரு வீடு அமையலை, வீடு கட்ட முடியல, சொந்த நிலம் வாங்க முடியலை அப்படின்னு நினைக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அந்த சொந்த நிலம் அல்லது வீடு அமையக்கூடிய காலகட்டம் இது. காரணம், இந்த கேது நான்காம் வீட்டை விட்டு விலகிறார். நான்காம் வீடு தான் சுகஸ்தானம், சொந்த வீட்டை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதை விட்டு கேது விலகிறதுனால இந்த கேது பயிற்சியின் மூலமாக திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு சொந்த நிலமோ வீடோ மனையோ வாங்கக்கூடிய yogam, அல்லது நினைச்ச மாதிரி ஒரு வீடு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு. ஸோ இந்த மூன்று தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி அடையுதுங்க. அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தபடியா இந்த கடமைகள், இரண்டு கடமை முடியுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு கடமை முடியுது. அது உங்களுடைய பிள்ளைகள் வழியில செய்ய வேண்டிய கடமைகள். உங்க பிள்ளைக்கு ஒரு படிப்பு அல்லது ஒரு வேலை அல்லது ஒரு தொழில் அல்லது ஒரு திருமணம், இதை நம்ம எப்படியாவது செட்டில் பண்ணிடணும், உருவாக்கி கொடுத்துடணும் அப்படின்னு நினைச்ச உங்களுடைய கடமை, பிள்ளைகள் வழியில ஒரு கடமை உங்களுக்கு தீரும். பிள்ளைங்க வழியில ஏதாவது உடம்பு பிரச்சனை இருக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு, அந்த நோய் பிரச்சனை இருக்கு, ஒரு ஆப்ரேஷன் பண்ண சூழ்நிலை இருக்கு, இதுல இருந்தா தப்பிச்சு வந்துருங்க. அல்லது பிள்ளையே கிடைக்கல, குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அந்த Kulanthai bakiyam கிடைக்கும். ஸோ பிள்ளைகள் வழியில ஒரு நல்லதும் அந்த கடமையில் பூர்த்தி அடையும். ஸோ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு சமய சடங்கு சம்பிரதாயத்தில் செஞ்சு முடிச்சிடுவீங்க. சரிங்களா? ஸோ பிள்ளைகள் வழியில ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை வச்சிருந்தா அதையும் நிவர்த்தி பண்ணி முடிச்சிடுவீங்க. அடுத்தபடியா வாழ்க்கை துணை. ஸோ வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்திருந்தா அதை சரி பண்ணிடுவீங்க. வாழ்க்கை துணை உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணைக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுத்துருவீங்க. வாழ்க்கை எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையும். ஸோ வாழ்க்கை தனி உறவுகள், அந்த உறவுகளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையும் செஞ்சு முடிப்பீங்க. ஸோ உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ பிள்ளைகள் வழியிலையும் வாழ்க்கை துணை வழியிலையும் நடக்க வேண்டிய அந்த கடமைகளை செய்து முடிப்பீர்கள். இது வாழ்க்கை துணை மட்டும் இல்லைங்க, நண்பர்களையும் குறிக்கும். ஸோ உங்க நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியத்தையும் நீங்க செஞ்சு முடியுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலாம், திருப்பி கொடுத்து செட்டில் பண்ணி முடிச்சிருவீங்க. காரணம், இந்த குருவன் நேரடி ஏழாம் பார்வை அந்த தனுசுக்கு பதியுது, இந்த ஏழாம் வீட்டுக்கு பதியுது. ஸோ இதுல சொல்லப்படாத மிக முக்கியமான விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள், இந்த ஒன்பதாம் வீட்டுல பாக்கிய சந்திர ராகு அமர்றார் இல்லையா, உங்களுடைய வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொள்ள முடியும். திரும்ப உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக உருவாக்கி கொள்ள முடியும். தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையானவர்கள் திருந்திக் கொள்ள முடியும். தவறான நண்பர்கள் உறவுகள் ஏற்பட்டு அதனால வாழ்க்கை சீர்கி சீரழிஞ்சவங்க அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியும். அதே போல தேவையில்லாத ஒரு வேலையில மாட்டிக்கிட்டீங்க, உங்களுடைய தகுதிக்கு குறைவான ஒரு சம்பளம், தகுதியை விட குறைவான ஒரு இடத்துல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு வேலைத்துல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல ராகுன் அமர்ந்தார், பதவி yogam, பட்டம், பெயர் புகழ் தேடி வரும். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. அதிகாரம் உண்டு, அதிகாரத்திற்கு ஈக்குவலான ஒரு பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், அரசியல் செல்வாக்கு கிடைக்கும். ஸோ அதே போல வெளிநாடு யோகங்கள், ஸோ ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இப்படின்ற பண புழக்கங்கள் திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. மிக முக்கியமாக நீங்க ஒரு மாற்றத்தை, வீடு மாற்றத்தை எதிர்பார்த்திருப்பீங்களா? அந்த வீடு மாற்றம் அல்லது வேலை மாற்றம் அல்லது தொழில் மாற்றம், கண்டிப்பா அந்த மூணுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் உறுதியான முறையில் நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ ஒன்பதுல ராகு பகவான் வந்து அமர்ந்தார். மேலும் தந்தை, தந்தை வழி உறவுகள், தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து, அதே போல இந்த பூர்வ கர்ம தோஷம், பித்ரு தோஷம் சொல்லுவாங்க, சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க. அதனால வாழ்க்கையில ஒரு தடை இருக்குன்னா அந்த ஒன்பதுல ராகு வர்றதுனால அந்த தடை நிவர்த்தி ஆகும். இந்த ஒரு நேரத்துல பித்ரு தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்று செய்யும்போது அது உடனே பலித்தமாகும். ஸோ ஒன்பதுல ராகு வரும் பொழுது மேலும் ஒரு நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பெரிய பெரிய வயது மூத்தவர்கள், பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவர்களால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இன்னல்கள் ஏற்பட்டிருந்தால் அது சரியாகும். ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை விட உயர்ந்த சம்பளம், உயர்ந்த அதிகாரத்துல இன்னொரு வேலை வாய்ப்பு வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை விட ஜாஸ்தியா ஒரு பிசினஸ் வருமானத்தை கொடுக்க ஒரு பிசினஸ் அமையக்கூடிய சான்சஸ் உண்டு. ஸோ அந்த ஒரு சான்ஸ் கொஞ்சம் ரிஸ்காக இருந்தாலும் அதை துணிந்து நீங்கள் இறங்கலாம். ஏன்னா பத்துல கர்மச்சனி இருக்கிறார். அதனால வேலை தொழிலில் நேரம் பற்றாது உங்களுக்கு. அந்த வேலையை முடிக்கிறதுக்கும் இந்த தொழிலை பண்றதுக்கு நேரம் பத்தாது. ஸோ அப்படிப்பட்ட சூழல் தான் உருவாகும். ஸோ ஒரே நேரத்தில் இரட்டை வேலை, ஒரே நேரத்தில் ரெண்டு தொழில், உள்ள வேலை இல்லை தொழில் ரெண்டையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உருவாக போகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ஜென்மத்துல குருவான் இருக்காரு, அதை மறந்துடாதீங்க. ஸோ நல்ல வழியில நேரு வழியில போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சைவத்தை கடைபிடிப்பது மிகுந்த நல்லது. அதுபோல் மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நம்பும் முன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொய்யான வாக்குறுதிகளை நம்பி சில காரியங்களை பண்ணிடாதீங்க. ஸோ அவச்சொல்லை தவிர்ப்பது நல்லது. வேகத்தை குறித்து விவேகத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வ வழிபாடு, ஆன்மீக முறையில் ஈடுபடுங்க. குறிப்பிட்டு அன்னதானம் போன்ற கைங்கரியங்கள்ல உங்களுடைய உதவிகள் அங்க இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வழிபாடுகள் பரிகாரத்தை ரொம்ப ரொம்ப பண்ணுங்க. காமாட்சி மற்றும் ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வங்களை பௌர்ணமி தினத்தன்று வழிபாடு செய்கின்ற பொழுது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எதிர்பார்த்த உச்சத்தை தொட முடியும். அந்த உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளவருக்கும் பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.